சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, கொடூரம் காசாவில் உள்ள பள்ளியை குறிவைத்த இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலில் 27 பேர் பரிதாபமாக மரணம், பயங்கரமான படுகொலை என்கிறது ஹமாஸ். ஹமாஸை அழிக்கும் திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது, அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் பதிலடி. ரஷ்யாவை தாக்குவதற்கு மேற்குலகம் ஆயுதங்களை வழங்கினால் மேற்குலக நாடுகளை தாக்குவதற்கு நாங்கள் ஆயுதங்களை வழங்குவோம், புடின். கழிவுகளுடன் பலூன்களை அனுப்பிய வடகொரியா, மறக்க முடியாத பதிலடி கொடுத்த தென்கொரியா. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா பகுதியில் உள்ள பள்ளி கட்டடம் ஒன்றில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சுமார் 27 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கு பகுதியில் கடந்த பல மாதங்களாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இந்நிலையில் முக்கிய அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் ஊடகங்களின்படி இஸ்ரேலிய படைகள் மத்திய காசாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைக்கப்பட்ட பள்ளி மீது தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது 32 இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் டசின் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசாவில் நுசிராட் என்ற பகுதியில் உள்ள ஐநாவின் இந்த பள்ளியில் ஹமாஸ் அமைப்பினர்கள், அதிலும் குறிப்பாக தங்கள் மீது கடந்த அக்டோபர் மாதம் தாக்குதல் நடத்திய ஹமாஸ் அமைப்பினர்கள் தங்கியிருந்ததாகவும் இதன் காரணமாகவே அந்த தாக்குதலை நடாத்தியதாகவும் இஸ்ரேல் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு உயிரிழப்புகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியை ஆளும் ஹமாஸ் வியாழன் அன்று நடந்த முன்கூட்டிய தாக்குதலை ஒரு பயங்கரமான படுகொலை என்று கண்டனம் செய்தது மற்றும் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்தவர்களில் பல பெண்களும் குழந்தைகளும் இருப்பதாக ஹமாஸ் தரப்பினர் தெரிவித்துள்ளனர். அப்பாவி மக்கள் மீது தாக்குதல்களை நடத்திவிட்டு அதை சமாளிக்க பொய்க் கதைகளை இஸ்ரேல் சொல்லி வருவதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் அல் தவாப்தா தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் நிகழ்த்தப்பட்ட இந்த கொடூரமான படுகொலை காசா பகுதியில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்கள் உட்பட பொதுமக்களுக்கு எதிரான இனப்படுகொலை, இன அழிப்பு ஆகியவற்றின் தெளிவான சான்றாகும் என்று ஹமாஸ் அதிகாரி செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இறந்தவர்களும் காயமடைந்தவர்களும் மருத்துவமனையை மூழ்கடித்துள்ளனர். மருத்துவமனை அதன் கொள்ளளவு திறனை விட 3 மடங்கு காயமடைந்த நோயாளிகளினால் நிரம்பியுள்ளது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இது ஒரு உண்மையான பேரழிவை குறிக்கிறது. இது தியாகிகளின் எண்ணிக்கையில் இன்னும் பெரிய அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலும் தாக்குதலை நிறுத்த தயாராக இல்லாத சூழலில் இந்த போர் முடிவுக்கு கொண்டு வராத சூழலே நிலவுகிறது. இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது காசாவில் உள்ள அப்பாவி மக்கள்தான். இந்நிலையில் ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலின் திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது என இஸ்ரேலிய ராணுவத்தின் முக்கிய அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவு தொடர்பில் எதிர்ப்புகள் வலுப்பெற ஆரம்பித்துள்ள நிலையில் முன்மொழிவை அறிவிக்க நாங்கள் அனுமதி கோரவில்லை என அமெரிக்க அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். இதற்கு பதில் வழங்கும் விதமாக இஸ்ரேல் தரப்பு மேற்கொண்ட விடயத்தை கூறியுள்ள காசாவின் நிலைமை குறித்து நாங்கள் உரை நிகழ்த்தப் போவதாக இஸ்ரேலியர்களிடம் தெரிவித்தோம். அது தொடர்பில் நாங்கள் விரிவாக பேசவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் அறிவிப்பு மற்றும் அவர் வெளிப்படுத்திய திட்டத்தை முன்னெடுக்கும் முகமான ஒப்பந்தம் போர் நிறுத்தத்திற்கான நம்பிக்கையை உயர்த்தவும் நெதன்யாகு மீது அழுத்தம் கொடுக்கும் திட்டமாக இருந்தது என்று அமெரிக்க தரப்பு கூறியிருந்தது. இந்நிலையில் இதற்கு பதில் வழங்கியுள்ள இஸ்ரேல் தரப்பானது பைடன் நெதன்யாகுவை தனது முன்மொழிவை ஏற்க வைக்க முயற்சிக்கிறார். ஹமாஸை அழிக்கும் இஸ்ரேலை யாராலும் தடுக்க முடியாது. இஸ்ரேல் அதன் தேசிய நலனுக்கு மாறாக செயல்பட அழுத்தம் ஏற்படுத்தும் என்ற கருத்து முட்டாள்தனமானது. மேலும் ஹமாஸ் மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை காசா மீதான போர் குறித்து விவாதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரெல் இஸ்ரேலின் உயர்மட்ட ராஜதந்திரிகளை கூட்டத்திற்கு அழைத்ததாக தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பு நாடுகள் கடந்த வாரம் இஸ்ரேலின் வெளியுறவு மந்திரி இஸ்ரேல் ஹான்ஸிடம் வர்த்தக உறவுகளுக்கான உரிமைகளை இருதரப்புக்கும் இடையேயான உடன்படிக்கையின் கீழ் ஒரு சிறப்பு கூட்டத்திற்கு கேட்க ஒப்புக்கொண்டன. அந்த நேரத்தில் காசாவில் உள்ள பேரழிவு நிலைமை, மனித உரிமைகளுக்கான மரியாதை மற்றும் சர்வதேச நீதிமன்றத்தில் நடந்து வரும் இனப்படுகொலை வழக்கில் ரஃபாவில் உள்ள தாக்குதலை உடனடியாக நிறுத்த ஐநாவின் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மீது இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க விரும்புவதாக பொரெல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பலஸ்தீனத்தை அங்கீகரித்த ஸ்லோவேனியாவின் நடவடிக்கையை கத்தார் பாராட்டியுள்ளது. இந்த முடிவை பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான இரு நாடுகளின் தீர்வுக்கு சர்வதேச சமூகத்தின் வளர்ந்து வரும் ஆதரவை பிரதிபலிக்கும் ஒரு முக்கியமான படி என்று கத்தார் கூறியுள்ளது. செவ்வாயன்று ஸ்லோவேனியா ஒரு சுதந்திர பலஸ்தீனிய அரசை அங்கீகரித்த சமீபத்திய ஐரோப்பிய ஒன்றிய நாடாக அதன் பாராளுமன்றம் பெரும்பான்மை வாக்கெடுப்புடன் ஒப்புதல் அளித்ததை அடுத்து மிகப்பெரிய எதிர்க்கட்சியின் வாக்கெடுப்புக்கான அழைப்பை நிராகரித்தது. இது ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வேயின் செய்கைகளை பின்பற்றி காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேலின் மீதான அழுத்தத்தை ஒருங்கிணைக்கும் பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. மேலும் பல நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்து இரு நாடுகளின் தீர்வை செயல்படுத்தும் நோக்கில் முயற்சிகளை மேம்படுத்தும் என்று நம்புவதாக கத்தார் கூறியுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் போர் நிலவரத்தினை நோக்கினால் மேற்குலக நாடுகளை தாக்குவதற்காக ரஷ்யா நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார். உக்ரைனுக்கு ரஷ்யாவை தாக்கக்கூடிய நீண்ட தூர ஆயுதங்களை மேற்குலகம் வழங்கியுள்ளதை கண்டித்து கருத்து தெரிவித்துள்ள புடின் மேற்குலகை தாக்குவதற்கு தனது நாடு ஆயுதங்களை வழங்கும் என எச்சரித்துள்ளார். ரஷ்யாவிற்குள் உள்ள இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்கா உட்பட பல நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கியுள்ளன. இதன் காரணமாக பாரதூரமான பிரச்சினைகள் உருவாகலாம் என புடின் வெளிநாட்டு செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். எங்கள் பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு எங்களுக்கு பிரச்சினைகளை ஏற்படுத்துவதற்காக ஆயுதங்களை விநியோகிக்கலாம் என எவராவது நினைத்தால் அந்த நாடுகளின் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு குறிப்பிட்ட பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்கும் உரிமை எங்களுக்கும் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். மாஸ்கோ எந்த நாட்டிற்கு ஆயுதங்களை வழங்கக்கூடும் என்பது குறித்து புடின் எதையும் தெரிவிக்கவில்லை.
அத்தோடு நிறுத்தாமல் எங்களது நாட்டின் இறையாண்மைக்கு பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் ஏதாவது நடந்தால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த நாங்கள் தயார் எனவும் அவர் இவ்வாறு கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் வடகொரியாவிலிருந்து கழிவுகளுடன் பலூன்கள் அனுப்பப்பட்ட நிலையில் அதற்கு பதிலடியாக தென்கொரிய சமூக ஆர்வலர்கள் 10 பலூன்களை அனுப்பி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பலூன்களில் வடகொரியா போன்று கழிவுகளை நிரப்பாமல் கிம் ஜாங் உன் எதிர்ப்பு பரப்புரைகளும் கேபாப் என உலக இசை ரசிகர்களால் கொண்டாடப்படும் பாடல் தொகுப்பும் அனுப்பி வைத்துள்ளனர். சுமார் 700 பலூன்களில் கழிவுகளை அனுப்பி வைத்ததன் காரணத்தை வெளிப்படுத்தியுள்ள வடகொரியா, தென்கொரிய சமூக ஆர்வலர்கள் இதற்கு முன்னர் செய்த தவறான செயல்களுக்கான பதிலடி என குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பலூன்களை அனுப்புவதை முடித்துக் கொள்வதாக ஞாயிறு அன்று அறிவித்துள்ள வடகொரியா, தென்கொரியாவில் இருந்து பலூன்கள் பறக்க விடப்பட்டால் கட்டாயம் பதிலடி உறுதி என்றும் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில்தான் சுதந்திர வடகொரியாவிற்கான போராளிகள் குழு 10 பலூன்களை வடகொரியாவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. அதில் 2 லட்சம் துண்டு பிரசுரங்கள் மற்றும் கொரிய பாப் இசை மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்ட 5000 USB டிரைவ்கள், அத்துடன் ஆயிரக்கணக்கான $1 பணத்தாள்கள் ஆகியவற்றை நிரப்பி அனுப்பியுள்ளனர். மேலும் மக்களின் எதிரி கிம் ஜோங் தென்கொரியாவிற்கு கழிவுகளை அனுப்பி வைத்தார். நாங்கள் வடகொரிய மக்களுக்கு அன்பையும் உண்மையையும் பரிசாக அனுப்பி வைக்கிறோம் என சுதந்திர வடகொரியாவிற்கான போராளிகள் குழு தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.